எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படிங்கிற பகுதியில் சாப்பிடும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்துக்கு பேர் அன்ன கோபால மந்திரம் அப்படின்னு பேர். நம்ம அன்னத்தில் கை வச்ச உடனே முதல் வாய் சாதத்தை நம்ம வாயில் உட்கொள்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். சில பேருக்கு நிறைய காசு பணம் இருந்தாலும் வேளா வேளைக்கு சாப்பிடக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதன் மூலமாக அந்த பழக்கத்தை ஏற்படுத்திண்டா அவளுக்கு வேளா வேளைக்கு சாப்பிட்ற ஒரு பாக்கியம், ஒரு கொடுப்பினை அப்படிங்கிறது இருக்கும். உடல் உபாதை இருக்கிறவா, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவாளாமும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பித்தா அப்படின்னாக்க நாளடைவில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குணமாயிடும். எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு, சமையல் முடிச்சுட்டு சாப்பிட உட்காரும்போது முதல் வாய் எடுத்து வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே சாப்பிடணும். இந்த ஸ்லோகத்துக்கு பேர் அன்ன கோபால மந்திரம் அப்படின்னு பேர். அந்த ஸ்லோகம் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அன்னரூப ரசரூப நமோ நமக அன்னாதிபதையே மமான்னம் பிரயச்ச ஸ்வாஹா. அன்னரூப ரசரூப நமோ நமக அன்னாதிபதையே மமான்னம் பிரயச்ச ஸ்வாஹா. ரொம்ப ரேரான அற்புதமான பலன்கள் தரக்கூடிய ஒரு ரொம்ப அரிய வகையான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தை சாப்பிடும்போது சொல்கிறதுக்கு பழக்கப்படுத்தின்ட்டானா நம்ம ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படிங்கிற பகுதியில் அன்னகோபால மந்திரத்தை நம்ம பார்த்தோம். இந்த ஸ்லோகம் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.